சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயம் காட்டிட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். இனியும் தேசம் ரத்தம் சிந்தே தேசம், காஞ்சி மகான் குண கண்ணியம் பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயம் காட்டிட தன்னாலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ, பறவை பலவன்றோ, வானம் ஒன்றன்றோ, தேசம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ, பாசை பலவன்றோ, தேசம் ஒன்றன்றோ, பூக்கள் கொண்டு வந்தால் அது புண்ணிய தேசமடா, வாள்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் வீரம் தந்தங்கள் சரதமே, சீரெழுந்து வந்த தேசமே. தலை கொடுத்த அந்த அனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயம் காட்டிட தன்னலம் போக்கிட்டு சொல்லுக ஜெய் ஹிந்த். சட்டம் நம் சட்டம் இது வேகம் கொள்ளாதோ, வேகம் இருந்தால்தான் வெற்றிகள் உண்டாகும். மண்ணில் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ, சக்தி இருந்தால்தான் சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீ தீமை தீர்த்துவிடு, சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு. புலி போல் எழுக, புயல் போல் விலக, அடையலேத்தம் என போலியா எழுத புதிய இந்தியா. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயம் காட்டிட தன்னாலும் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்த தேசம் ரத்தம் சிந்தே தேசம் காஞ்சி மகன் கொண்ட கண்ணியம் பூமி இது. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.